மறைந்த மறைந்த என்னுடைய தகப்பனார் இந்த இடத்துக்கு என்ன தள்ளிவிட்டது யாருன்னு நினைக்கிறீங்க பூர காயம் சார் ரத்தம் வடுக்கல் என்ன குத்தி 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 கொலை பண்ணிட்டாங்க என்ன வந்து வேற வழியும் தெரியல சார் எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் வேற வழி தெரியல உண்மையாவே பணம் சம்பாதிக்கலாம் அது வேற விஷயம் சார் ஆனா பணமே இடக்கூடாது போக்கிட்ஸ் வந்து இவரோட பெர்ஃபாமன்சஸ்லாம் பார்க்குறப்ப வேறு லெவலில் பண்ணுறாரு செம்ம ஃபன்னாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முட்டுக் கொடுக்குறத நீங்கள் பார்ப்பீங்க ஆனால் டிப்பிக்கலாக போய் ஒரு எயிட்டிஸ் கிட்டு நைன்ட்டிஸ் கிட்ட கேட்டாங்க அப்படின்னா யார் தெரியுமா அவரு வரலாறு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக உங்களுக்காக நாங்கள் டஃப் கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கோம் சார் மோஸ்ட் வாண்டட் ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பழைய பன்னீர்செல்வமாக உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட் அது இந்த படத்தில் வந்து அதற்கு மிகச் சரியான தீனி கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்புறோம் நானும் சின்ன வயசுலேருந்து சொல்லவே மாட்டேன் சார் ஏன்னா நான் இப்ப பிறக்கவே இல்லை சார் வாங்க ஆனந்தராஜ் சார் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா நான் எழுதி மேடையில் இருக்கிற என் நண்பர்கள் வந்து எழுதி கொண்டு வரலான்னு நினச்சேன் ஆனால் பேசுகிறதுக்கு நேரம் போ போதுமான அளவில் எதுக்கு பே எதுக்கு எழுதணும்னு சொல்லிட்டு நான் எழுதாம வந்துட்டேன் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம் இது போன்ற ஒரு வாய்ப்பை ஆண்டவன் தந்ததற்கு ஆண்டவனுக்கு நன்றி இது போன்ற ஒரு வாய்ப்பை மீண்டும் மீண்டும் எனக்கு கொடுத்தால் மீண்டும் மீண்டும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லி நன்றி கொண்டே இருப்பேன் இந்த படம் மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி இது வந்து இந்த படம் உருவானது வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிற இது ரொம்ப நிதானமா பொறுமையா எடுத்த ஒரு நல்ல ஒரு இயக்குனர் கிடைச்சதால நான் எனக்கு கிடைச்ச இயக்குனர் எல்லாமே நல்ல இயக்குனர் தான் திரு ஆர் உதயகுமார்ல இருந்து திரு ஆர்கே சொல்லுமணில இருந்து திரு பேரரசுல இருந்து அப்கோர்ஸ் பேரரசு படம் நான் வப்பன்ல ஆனா வப்பன்னியிருக்கேன் திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் அவருடைய தகப்பன் அவருடைய இசையில சின்ன வயசுலன்னு சொல்லுங்க பரவாயில்ல நான் சொல்ல நான் சொல்லல பரவாயில்ல சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட சொல்லுமணி சார் சொன்ன மாதிரி தான் ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முன்னால் நாங்கள் படித்தோம் ஒன்னா அப்போ தரணின்னு ஒரு செய்யார் ரவி அவங்க நல்லா கிளாஸ்மேட்டு இந்த உள்ளே ஒருத்தர் ரிஸ்க்குன்னு போவாள் இப்படி டக்குன்னு க்ராஸ் பண்ணுவாள் வாமா மின்னல் டக்குன்னு போயிட்டு வர யாருன்னு பார்த்தா ஆர்கே சொல்ல இருக்கும் சரக்குன்னு போயிட்டு எங்கடா போனார் எங்கடா போனாருன்னு பார்த்தா போயிட்டுருப்பார் ஒருத்தர் அது மாதிரி என்ன பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்காது காரணம் வந்து என்ன காரணம்னு தெரியல இன்ஸ்டியூட் போன உடனே என்னோட ரவுடித்தனத்தை ஆரம்பித்தது தான் நினைக்கிறோம் இன்ஸ்டியூட்டில் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு கால் எடுத்து வைக்கிற வைக்க போகும்போது ஃபீஸ் கட்டலான்னு போறேன் இன்ஸ்டியூட்டுக்கு போனால் இன்ஸ்டியூட் இருக்கு அன்னைக்கு லீவு நானும் கேமராமேன் பண்ணிடு தரணி மூணு பேர் தான் ஒன்றா போகிறோம் சின்னடா இது லீவ் விட்டாங்களேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பார்த்தா ஒரு அங்கே ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது ஸ்ரீலங்கன் ஒரு இஷ்யூ ஒன்று ஸோ வந்து நேராக வந்து பாண்டவச்சர் வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம் ஸோ திரைப்பட அந்த நிகழ்வெல்லாம் பேசணும்னா நீண்ட நெடிய நேரம் பிடிக்கும் என்கிற காரணத்தால் நான் குறைச்சிக்கிறேன் என் நண்பன் வந்து அஃப்கோர்ஸ் ஆர்கே அது செல்லுமணி அவர்களாகட்டும் அல்லது ஆர் உதயகுமார் ஆகட்டும் உதயகுமாருடைய முதல் படம் நான் வந்து பண்ணும்போது இப்போ கமல் சார் ஆஃபீஸ் இருக்குது இல்லைங்களா தேனாம்பேட்டையில் அதுதான் வந்து எங்களுடைய மணி யருடைய ஆஃபீஸ் அங்கே நாங்கள்லாம் அடிக்கடி மீட் பண்ணுவோம் பேசுவோம் அஃப்கோர்ஸ் பி வா சாரையும் நாங்கள் தான் மீட் பண்ணேன் ஸோ அதே கம்பெனியில் நான் ஹீரோ பண்ணுறேன் பாலவேன பறவைகள் ஸோ அதை வந்து ஆர்வி உதயகுமார் பார்க்குறாரு ஆரி உதயகுமார் வந்து அந்த படம் போது அப்போ அவருக்கு திருமணம் ஆகலை ஸோ இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னு ஒரே அட அடம் பிடிச்சிட்டு இருந்தார் அவர் வந்து நாங்கள் நாங்கள்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணி கொடுத்தோம் அந்த படம் ஸோ இவ எனக்கு ஷூட்டிங் கூப்பிட்றாரு ஒரு நாள் ஷூட்டிங் பண்ணலான்னு போது நடிகர் கார்த்திக் டேட் கொடுத்துட்டாரு நீ வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு நூற்றி நாலு டிகிரி ஜோரம் நான் சொன்னேன் உதய் முடியலடா என்னால் என்னை அப்படியே கை காலை பிடிச்சி தூக்கிட்டு தூக்கிட்டு போறாங்க தூக்கிட்டு போய் காரில் வச்சு என்னை எங்க கொண்டு போறான்னா போரூர் வரைக்கும் கொண்டு போறாங்க இந்த ராமச்சந்திர மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல அங்க அது அன்கன்ஸேட்டட் பில்டிங் இப்போ சொன்னார்ல அவரு அதான் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும் இப்போ கூட அது இருக்கு நான் பார்த்தேன் அதுல வந்து கேமரா தான் கேமரா கேமரா வந்து ஒரு அப்படி அப்ப வந்து இங்க இங்க ஃபிலிம் பை ஃபிலிம் ஷூ போடுவாங்க எங்கள் திரைப்பட கல்லூரிக்கு வர எங்களுக்கு ஒரு கான்பிடன் என்னன்னு கேட்டிங்கன்னா அப்போ பக்கப்பாலமா எல்லாரும் இருந்தாங்கன்றது வேற விஷயம் ஸோ ஒரு லென்த்தி ஷாட்டை வச்சோம்னா சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி ஒரு லென்த்தி ஷாட் ஒன்றுப்போம் இங்கேருந்து கேமரா அப்படியே க்ரைன் போனால் க்ரைன்லேருந்து டவுன் வரும் இங்கேருந்து மேலே போகும் ஒரு நாள் முழுக்க இந்த ஷாட்டை தான் எடுத்துகிட்டு இருந்தா என்னை ஓட விட்டு ஓட விட்டு நான் சொன்னேன் செல்லும் முடியலடா எனக்கு அப்படி அப்படி ஒரு ஒரு படம் பண்ணோம் ஸோ டெடிக்கேஷன் என்பதை நான் அன்றைக்கு கற்றுக்கொண்டேன் அதே போல் ஆர்கே செல்லுமணி சொல்லலாம் அவருடைய முதல் படம் வந்து அவர் படம் கிடச்சி படம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன் பட் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்த நேரம் ஸோ இந்த படம் நான் பண்ணுறா நான் பண்ணுறேன்னா பக்கத்துலேயே ஆஃபீஸு இந்த தேர்ட்டீன் ராஜாபாத ஸ்ட்ரீட் ஃபோர்டின் ராஜாபாத ஸ்ட்ரீட் அப்போ வந்து புலந்த சார் நீ படம் பண்ணும்போது இப்படி ஒரு கேரக்டர் இருக்கும் ஆட்டோ சங்கர் ஆட்டோ ஆட்டோஷங்கர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து தரமணிலேருந்து ஒரு ஒரு பாலை இருக்கும் நடந்து போகிற பாலை விட்டு இருக்கும் அந்த பாலை வந்து தாண்டி போது ரோடு ஆகிடுச்சு இப்போ ரெண்டு ரோடு அதை தாண்டி போனால் அவரு இடம் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம் அப்போல்லாம் இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேரக்டர் கொடுக்குற நான் ஒரு ஜாலியாக பண்ணோம் அந்த கேரக்டர் ஸோ அந்த படத்தை பண்ணும்போது உண்மையாக ஒரு நாள் படம் பண்ணும்போது செல்லுமணி சார் சொன்னது கரெக்டு தான் ஸோ முழுக்க முழுக்க அந்த படத்திற்காகவே அந்த படத்திற்காக வாழ்ந்தவன் என்று சொல்லலாம் என்னை வந்து இந்த கேரக்டர் எப்படி பேசினா பேசினா இருக்குமா இப்படி பேசினா அப்படி பேசணும் அப்படி பேசினா நல்லா இருக்குமான்னு என்னை என்னை வந்து தூரத்துலேருந்து பார்த்து ரசிப்பார் ஆர்கே செல்லுமணி பார்த்துட்டே இருப்பார் என்னை பார்த்துட்டே இருப்பார் ஸோ நான் பண்ணுறதெல்லாம் ரசிப்பார் ஸோ எனக்கு ஒரு இடம் கொடுத்த இயக்குனர் இந்த நான் ஒரு நன்றி சொல்லவே இல்லை அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ ஆர்கே செல்லமணி இன்னைக்கு வந்து என் நண்பனாக இருந்து எனக்கு ஒரு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி அதே போல் இந்த படக்குழுவை ஆசீர்வாதம் செய்வதற்காக வந்த என்னுடைய நண்பர்கள் ஆர் ஆகட்டும் ஆர் கே செல்லுமணி ஆகட்டும் இருவருக்கும் அந்த என் நண்பர் பேரரசாகட்டும் அனைவருக்கும் என்ன என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியும் பாசத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த படத்தில் வந்து திரு அண்ணாதுரை அவர்கள் இது கதை வந்து என்கிட்ட சொல்லும்போது என்ன வேறு ஒரு ஷூட்டில் இருந்தேன் வேறு ஒரு ஷூட்டிங்கில் இருந்தேன் ஷூட்டிங்கில் இருக்கும்போது என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க நான் வேண்டான்னு சொல்லிட்டேன் இல்லை நான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன் ஸோ திரும்ப என்னை ட்ரை பண்ணுறாங்க திரும்ப நான் வேணான்னு சொல்கிறேன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு டேரக்டர் பின்னலின்ட்டுருக்காரு சார் திரும்ப என்னை ட்ரை பண்ணுறாங்க திரும்ப நான் வந்து லைன் ஃபுல்லாக கேட்குறேன் ஒரு தடவை ஃபுல்லாக கேட்குறேன் அப்படின்னு கேட்டு ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்ட படம் தான் இன்றைக்கி மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி நீங்கள் எல்லாம் பார்க்குற படம் இருக்கு ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளர் என்னை அணுகும்போது நான் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை நான் கேட்ட சம்பளம் என் சம்பளம் கொடுத்துருவீங்க எனக்கு தெரியும் ஓகே அதே போல் என்னை நம்பி வருகிற இந்த தொழிலாளர் இருக்காங்க இல்லையா இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்காங்க இல்லையா இவங்களுக்கெல்லாம் நீங்கள் சம்பளம் கரெக்டாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டேன் அந்த சம்பளத்தை ஒரு அப்பழுக்கில்லாமல் இன்றைய வரை கையிலே கொண்டு சேர்த்தவர் என்னுடைய அருமை நண்பர் அண்ணாதுரை அவரை அண்ணாதுரை என்றால் சிஎன் அண்ணாதுரை கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாம் காஞ்சிபுரத்தில் பிறந்தவர் அவர் வந்து எனக்கும் அவருக்கும் எனக்கும் ஆர்கே செல்லுமணிக்கும் எனக்கு ஒரு சின்ன பந்தம் இருக்கு அது வேற விஷயம் ஆனால் அந்த சிஎன் அண்ணாதுரை என்றைக்கு இறந்தாரோ அன்றைக்கு பிறந்தவர் தான் திரு அண்ணாதுரை அவர்கள் அந்த அதாவது வந்து இப்ப நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ வவாத்தியார்ன்னு ஒரு படம் அதுல வந்து கார்த்தி சார் சத்யராஜ் சார் ரா சார் நான் எல்லாம் பண்ணுறோம் ஸோ அந்த கதையை கிட்டத்தட்ட அப்படிதான் எம்ஜிஆர் அவர்கள் தவறிய போது பிறக்கிறவர் தான் கார்த்தி சார்னு ஒரு கதை பண்ணோம் ஸோ இது அந்த மாதிரி பேரறிஞர் அண்ணா வந்து இறந்த நாள் என்று பிறந்தவர் தான் இந்த அண்ணாதுரை அதனால தான் பேர் அண்ணாதுரைன்னு வச்சுருக்காங்க இவருக்கு அதனால் இவருடைய மனைவி பேரில் வந்து இந்த படம் தயாரித்தார் இந்த பேசுகிற இந்த பெண்மணி இருக்கிறாங்க இல்லையா அவங்க வந்து நான் பேசுகிற சம்பளத்தை எனக்கு உடனடியாக தந்தவர் இவர் என்று சொல்லுகிற அளவுக்கு இவர் வந்து ஒரு நல்ல தயாரிப்பாளராக இருக்காரு இது போல தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம் இது போல வந்து நடிகர்களும் இந்த போன்ற இயக்குநர்களும் இது போல வந்து இன்னும் எதிர்பார்க்கறத நாங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரம் அதாவது உழைக்கிற உழைப்பாளி அதுக்கு தான் வேலை செய்கிறாங்க இன்னைக்கு பணம் கிடைச்சா மகிழ்ச்சி அடையாதவங்க யாருமே கிடையாது ஸோ அதனால வந்து அவருக்கு என்ற என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் இன்னும் நிறைய நீண்ட நீண்ட நெடிய பயணம் உங்களுக்காக காத்திருக்கு சார் இன்னும் எத்தனை பேர் உங்ககிட்ட காசு சொல்ல போறாங்கன்னு தெரியல காசு சொல்லுவாங்க இருந்தாலும் முடிவெடுக்க போறது நீங்கதான் இந்த படத்துல என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ண என்னுடைய நீ தெரியும் தெரியு என்னுடைய மனைவி மனைவி என்றால் படத்துல என்னுடைய மனைவியை நடிச்சாங்க ஆனா போட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்க என்னை வந்துட்டு ஒரே கத்தில் ரெண்டு ஒரு கூட ஓகே என்னுடைய இந்த படத்தில் பணியாற்றிய தீபா அவர்களாகட்டும் அல்லது சம்யுதா அவர்களாகட்டும் அல்லது இவன் முகத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சிங்க எல்லாரும் அதனால ஆரா ஆகட்டும் அல்லது இன்னொரு படத்தில் பண்ண டெக்னிஷியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு என்னுடைய மனசில் இடம் பிடிச்சிட்டாங்க எல்லாருக்கும் ஒரு நீண்ட வாழ்த்துக்களும் நன்றியும் அது போக இசையமைப்பாளர் இவர் வந்து இவருடைய தகப்பாளர் படத்தில் நான் பணியாற்றியிருக்கேன் நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஹீரோ பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைம் என்ன ஃபர்ஸ்ட் டைம் இல்லை அப்போது வந்து அப்பா தான் மியூசிக் டைரக்டர் இவர் வந்து லண்டனில் ஒரு ஷோ பண்ணோம் நாங்கள் லண்டனில் ஒரு ஷோ பண்ணும்போது தான் மியூசிக்கை நான் முடிவு பண்ணிட்டேன் அப்போ ஒரு பிரதர்ஸ் வந்து சபேஷன் முரளி ஆகட்டும் அல்லது சம்பத்தனன் ஆகட்டும் எல்லாரும் வரீங்க அப்படின்னு அப்போ தேவா என்னை சொன்னார் என் சண்ணு வந்து ஸ்ரீகாந்த் தேவன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஸோ இவரையும் கூட கூப்பிட்டு போய்ட்டுவான் அவங்க அஞ்சு பேர் வந்தால் இவர் இவர் கூட வந்துடுவார் ஸோ அதனால் அப்பா போட்ட ஞாபகம் சாங் வந்து எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது ஒரு படத்தில் வந்து பாடட்டுமா நான் கீழே கல்லெல்லாம் ஒன்றும் இல்லையே மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மூட்டைகளை ஏத்திக்கிட்டு மேட்டுப்பட்டி போக போறேன் கூட்டு ரோட்டு சந்தையில் பேட்டி ஒன்னு வாங்கிவோம் கோமணத்தை மூட போறேன் முத்தழகி பாட்டிக்கு நான் வெத்தலை எடுத்து பொக்க வாயில் ஊட்ட போறே பத்து ரூபா டிக்கெட்டுகளை பட்டணத்து சினிமா மொத்தத்தையும் காட்ட போறே தொண்ட் பாட்டு வண்டி பூட்டி கிட்டு பட்டி போக ஒரு சாங் என்ன கொடுத்தாரு இதை வந்து ஒரு பெரிய ஹீரோ பாடி இருந்தா பெரிய ஹிட் ஆயிருக்கும் ஒருவேளை என்னோட போறா காலமா என்னான்னு தெரியல நான் பாடினதால் அந்த பாட்டு வந்து அந்த பாட்டுக்கு வந்து அந்த பாட்டுக்கு ஒரு மரியாதை போச்சான்னு தெரியல ஸோ அந்த பாட்டு எழுதினவர் காளிதாசுன்னு ஒரு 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 ரைட்டர் இருந்தார் அப்போ நான் சொல்கிறது வந்து நைன்டீஸில் நைன்டீன் நைன்டி ஒனில் மிகப்பெரிய விஷய விஷயம் வந்து யார் எதை செய்கிறார்கள் என்பது தான் முக்கியம் நான் வந்து இன்னைக்கு வந்து ஆர்கே செல்லுமணி சார் சொன்னார் நான் பார்க்கறது ஒரு மாதிரி இருப்பேன் சட்டையெல்லாம் ஒரு மாதிரி போட்டிருப்பேன் அதனால என்ன யாருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாரு உண்மைதான் சார் நீங்க வந்து நீங்க யதார்த்தமா வாழ்ந்தீங்க யதார்த்தமா ஆர்கே செல்லுமணி வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர் அதே மாதிரி ஆர் உதயகுமார் ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர் நான் ஆர்கே செல்லுமணி வந்து ஒரு தடவை மீ ஒரு தடவை ஆஃபீஸுக்கு போயிருந்தேன் எப்பராக இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவன் சூஸ் பண்ணிகிட்டு இருந்தான் இது இந்த நம்ம இந்த இதெல்லாம் கூடாற மாதிரி இருக்கும்ல இந்த ஸ்போர்ட்ஸுக்கெலாம் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி ஜிப்பெல்லாம் வச்சுட்டு ஜிப் திறந்தா உள்ள உள்ளே அந்த மாதிரி அந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து காலை உள்ளே விட்டு படுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் செலக்ட் இருந்தார் நான் சொன்னேன் வீட்டுக்கு வீட்டுக்கெதை வாங்க போறியா அப்படின்னு இல்லை ஷூட்டிங்காக பண்ணுற ஷூட்டிங் பண்ணுறியா யாருக்காக பண்ணுற அடிமைச்சங்கிலியில் ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு அடிமைச்சங்கல் படத்துக்காக இவங்க வந்து போகாத காடே கிடையாது அதில் இந்த யூனிட் பாய்ஸ் இருக்காங்கல்ல அவங்கெல்லாம் காலை உள்ளே விட்டு படுத்துக்கணுமாமா எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெரிய டென்ட்டு டென்ட்டுனால் அந்த இந்த ஸ்போர்ட்ஸ் டென்ட்டு மாதிரி இருக்கும்ல அது உள்ளே படுத்துக்கணுமாமா இவன் வந்து செலக்ட் இருக்கான் சீரீஸை நான் செலுமணி பார்த்துட்டு போடா நீயும் படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்ட அந்த படத்தில் நான் ஆக்ட் பண்ணேன் அந்த படத்தில் அடிமை செங்கிலி பார்த்துருப்பேங்க அது உண்மையாவே எங்களை அடிமையாவே ஆக்கிட்டாரு ஆர்கே செல்லுமணி அதாவது எம் என் நம்பியார் வந்து இவர் எல்லா படத்துலயும் இருப்பாரு முதல் படத்துல எல்லா படத்துலயும் எல்லா படத்துலயும் வந்து எம்என் நம்பியார் இருப்பார் அவர் இவரை பார்த்து ஒரு கேள்வி ஒரு கேள்வி கேட்டார் செலுமணி நான் உனக்கு என்ன துரோகம் பண்ண நான் உனக்கு என்ன துரோகம் பண்ண அப்படின்னு கேட்டார் ரேப்பட கேட்டார் ஸோ அந்த மாதிரி ஒரு தன்னுடைய படத்திற்காக என்ன வேணுமோ அதை எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனரை தான் கண்ணுக்கு தெரிஞ்சார் எனக்கு தெரிஞ்சு என்ன வேணுமோ அதை அதை எடுத்தாகணும் அதை எடுத்துணும் இன்னைக்குள்ளே எடுக்கணும் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எடுத்தாகணும் தான் ப்ரொடியூசருக்கு லாபம் கிடைக்கும் இதனால் நாங்கள் கஷ்டப்படுறத பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை இன்னைக்கு சொன்னாங்க இன்னைக்கு நிறைய பேர் சொன்னாங்க இன்னும் வயது வந்து வயசு ஜஸ்டிஸ் அ நம்பர் சார் இன்னும் வந்து ஆரி உதயகுமார் இருக்கார் அவருடைய முதல் படம் என் கூட தான் ஆர் கே இருக்காரோட முதல் படம் எங்கூட தான் அவர் ஹசண்ட் ஆக்டர் ஆக சொன்னார் அவர் அவர் அவருடைய ஓ சக்தி பராசக்தின்னு ஒரு படம் அந்த படம் வந்து ராமநாராயண் சாரோட நான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் என்ன அந்த படத்தில் வந்து ஹீரோவும் நான் தான் வில்லன் நான் தான் அவங்கள நல்லா அந்த படம் சின்ன ஒரு சின்ன கரெக்ஷன் சார் நீங்க வந்து ஒரு நடிகரை வந்து நடிகராகவே பார்த்துருவாங்க நகைச்சுவை பண்ண நகைச்சுவை பார்த்துருவாங்கன்னு ஆனால் என்னால் மட்டும் பயம் காட்டவும் முடியும் சார் என்னால் பயம் காட்டவும் முடியும் உங்களை உங்களை வந்து பயமுறுத்தவும் என்னால் முடியும் அதுவும் அந்த அந்த கலையை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது ஆர்கே சொல்லுமணி இந்த பக்கம் ஆர்ய உதயகுமார் தான் ஏன்னா வந்து ஆர்ய உதயகுமார் படம்லாம் வந்து உறுதிமொழி நான் பண்ணும்போது எக்ஸ்ட்ரானரி கேரக்டர் இப்பவும் நான் அந்த கதையை சொன்னோம்னா இப்போ சொல்லுவாங்க எல்லாருமே ஏன் இந்த படம் நம்ம எடுக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க ஸோ நான் வந்து ஒரு பொண்ணை கெடுத்துட்டு ஒரு டாக்டரை பார்த்து கேட்பேன் டாக்டர் நான் டாக்டரை நடித்தார் யார் என்ன சார் அவர் பார்த்து கேட்பேன் என்ன வந்து பொண்ணை கெடுக்கலன்னு லெட்ரு கொடுங்க அவர் வந்து ரொம்ப சீரியஸா வந்து இல்லை கெடுத்த நான் கொடுத்துருவேன் அப்படின்னு கட் பண்ணா வீட்டில் போய் அவர் மனைவியை கெடுத்து மனைவியை கெடுத்துட்டு மனைவியை நான் தான் கெடுத்த லெட்ரு கொடுக்கணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸோ இதான் கதை ஸோ என்னை வந்து கொலை பண்றதுக்காக ஒருத்தர் அலைவார் ஸோ என்னை கொலை பண்றதுக்காக ஒரு கொலை ஒருத்தர் சிவகுமார் சார் இருப்பாரு பிரபு சாரை போய் ரிலீஸ் பண்ணி கூப்பிட்டு வருவார் இவர் கொலை பண்ணணும்னு இவர் கத்திய மேல போட்டு புடிச்சு பிடிக்கும் போது நான் ஓடிடுவேன் ஏன் குத்தலன்னு சுகுமார் சார் கேட்பாரு இவனை கொலை பண்ணதுக்கான நான் தூக்கு தூக்கு தூக்கலேக்கு போனேன் சொல்லுவார் அதாவது என்ன கொலை பண்ணதுக்காகத்தான் ஒருத்தன் ஜெயிலுக்கு போயிருக்கேன் அவனை கூட வந்து இவர் வந்து கொலை பண்ணணும்னு சொல்றாரு இந்த ஒரு கதையை வந்து சொன்ன உடனே எனக்கு ரொம்ப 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 லைச்சிட்டு அந்த படத்துல நான் வந்து அந்த படம் ரொம்ப பிஸியா அந்த நேரம் பட்டு ஊட்டி அங்க இங்க சுத்தி போய் அந்த என்னை அலைவிட்டா பாருங்க அறிவு சரிக்கிறா பாருங்க உதயகுமார் ஐயோ தேக்கடியில் கொண்டு போயிட்டு தேக்கடியில் பிரபு சார்ல பாடி பாடி நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் பான்னு சொல்ல தண்ணி ஊற்றிக்குவார் அவரு எனக்கு பச்சை தண்ணியில் நடிக்கிட்டு இருப்பேன் இந்த லொடக் பாண்டி மாதிரி ஒருத்தருப்பான் தரணின்னு ஒரு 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 டேரக்டர் இருக்கார்ல மச்சா மச்சான் பூசி ரம் மச்சான் மச்சா மச்சான் பூசிடுற ரம் மேலே வந்து பூசி நான் அப்படியே நின்றுட்டு இருப்பேன் ஃபுல் அதாவது என்னன்னா நடு காட்டில் எங்கள் ஷூட்டிங் நிறுத்திட்டாங்க நடு காட்டில் தேக்கடியில் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தார் ஆரி உதயகுமார் எனக்கு என்னன்னா அந்த உள்ள தள்ளி எங்களை தள்ளி கதவு மூட்டு காட்டு காட்டுக்கு ஒரு தொடக்கார மாதிரி போயிடுவார் அவர் அவர் கதவு மூட்டிட்டு இந்த இந்த கம்பி இல்ல அந்த கம்பி ராடெல்லாம் போட்டுட்டு போயிடுவார் போனார்னா அடுத்த நாள் கால தான் அவர் எழுப்பி கூப்பிட்டு வரணும் ஒரு நாள் எங்களுக்கு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடிச்சு நைட்டு ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கே முடிஞ்சு எனக்கு பிரபு சார் சிவகுமார் சாருக்கெல்லாம் நாங்கள் போய் இவரை எழுப்பி கூட்டு வந்து கேட்ட தருந்து வெளியில் போகிறோம் நான் சொன்னேன் உதய் இந்த மலை இந்த மலை ஒரு டேல பார்த்துட்டு இந்த மலையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஷூட்டிங் பண்ணி இந்த இடத்துல பல்லணோன்றோம் இந்த இடத்துல ஒரு குடிச்ச போடுறோம் செட்டு போடுறோம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டீங்க இது பல்லா வாரத்துலேயே பண்ணியிருக்கலாம் மேடம் எதுக்குடா இவ்வளோ தூரம் வந்து அப்படின்னு உதய் சிரிச்சுட்டு இருக்க உட்காந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா மலைக்கெல்லாம் லைட் பண்ண முடியாது நாங்கள் அந்த ரோடுக்கு மட்டும் லைட் போட்டிருக்கோம் இவ்வளோ பெரிய வண்டுங்க அந்த காட்டில் லைட்டே பார்த்தது இல்லை வண்டு வந்து மூஸ்க்கு அடிக்கும் ட்ரெய் டிஸ்க்கு அடிக்கும் இங்கே வந்து அடித்தவொடனே அப்படினு நின்றுட்டு போனா அது நான் வந்து ஃபுல் சகதி என் ஃபேஸ் தெரியக்கூடாது கதைப்படி என் ஃபேஸ் தெரியக்கூடாது என் ஃபேஸ் தெரிஞ்சுதுன்னா ஹீரோக்கு என்னை யாரும் தெரிஞ்சிடும் அவர் தண்ணியில் முக்கி விட்டு எடுக்கும்போது அதை பேட்ச் ஒர்க் இருக்கா எங்கள் திருவள்ளூரில் வந்து ஒரு ஒரு இடத்துல பேட்ச் ஒர்க் ஒர்க் பண்ண ஒரு ஃபிஷிங் ஒரு நர்சரி மாதிரி அதில் வந்து என்னை முக்கிய எடுக்கணுமாமா முக்கிய எடுத்தா என் மேலே பூரா புழு ஓடிட்டு இருக்கு மீன் புழு இல்லாமல் இருக்கு சொல்லு சொல்லுபடியும் நான் சொன்ன உதவி பிரபு சார் முக்கிய படி என் பாடி கூட முக்கியம் எடுத்துட்ற முக்கிய எடுக்கிறார் எடை போட்டு எனக்கு உண்மையாக சொல்ல போனா இன்றைய நான் திரையுலகத்துல இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கெல்லாம் அதற்கெல்லாம் அடித்தளம் போட்டது ரெண்டு பேரும் படாத கஷ்டங்கள்லாம் இந்த கஷ்டங்கள்லாம் பட்டு தான் நாங்கெல்லாம் நடிகை நான் வந்திருக்கோம் நீங்க எல்லாம் பாராட்டுறீங்க நீங்க எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து குழந்தையில இருந்து நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் சொன்னாங்க இன்னைக்கு ஸோ அஃப்கோர்ஸ் பெருமையா தான் இருக்கு இத்தனை வருஷம் நம்ம சினிமால இருக்கோமா ஒரு நாற்பது ஆண்டு காலம் சினிமால இருக்குமா திரையுலகத்துல இருக்கோமா இது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கலாம் அது வேறு விஷயம் சார் ஆனால் பணமே வாழ்க்கையாகிடக்கூடாது பணம் வந்து ஒரு அளவுக்கு மேலே பணம் இருந்துச்சுன்னா இங்கே இருக்கிற எல்லாட்டையும் பணம் கிடையாது பணம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் ஆனால் நாங்கள்லாம் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கோம் பணம் நிறைய வந்துச்சுன்னா பணத்துக்கு தான் மரியாதை கொடுப்போம் மகிழ்ச்சி போய்டும் பணத்தை நம்ம காப்பாற்ற வேண்டியிருக்கோம் நம்மளை பணம் காப்பாற்று நம்மளை காப்பாற்றி நம்ம சொல்கிறது பணம் கேட்கணும் பணம் சொல்கிறது நம்ம கேட்கக்கூடாது இதை வந்து ரஜினி சார் மாதிரி ஒரு பெரிய நடிகர் சொன்னால் நீங்கள்லாம் கேட்பீங்க ஒரு வேலை நான் சொன்னால் கேட்க மாட்டேங்களான்னு தெரியல பரவாயில்ல விட்டுருங்க நோ ப்ராப்ளம் அது அது ஒன்றும் அது பிரச்சனை கிடையாது ஸோ சொல்கிறேன் ஸோ வந்து எது முக்கியமோ அதுதான் முக்கியம் இன்னைக்கு ஒரு பெரிய நடிகர் இது வந்து நானாக வந்து நானாக வந்து ஒரு ஒரு கல்லா எடுத்து நானாக கட்டின வீடு நானாக செதுக்குன செலன்னு சொன்ன சொல்லும் போது நம்ம ரசிப்போம் ஆனால் நானும் கிட்டத்தட்ட அப்படிதான் சார் யாருமே இல்லை பின்வளம் கிடையாது என் முன்னோர்கள் என் முன்னோர்கள் கிடையாது திரை உலகத்தில் தானே ஆர்கே செல்லமணி இந்த பக்கம் உதயகுமார் எல்லாருமே வந்து போராடி தான் போராட்டம் ஒரு மிகப்பெரிய போராட்டம் இருக்கும் இது வந்து என் முன்னோர்கள் கிடையாது நான் வந்து செத்து இருக்கேன் சின்ன வயசில் நடிக்கும்போது ஒரு பெரிய பயம் இருக்கும் இப்போல்லாம் தீபாவளிக்கு ஊருக்கு போவாங்க எல்லாரும் நான்லாம் லாஸ்ட் மினிட்டில் வண்டி ஏறி ஊருக்கு போய் தலையை காமிச்சு நைட்டோட இருட்டோட இருட்டில் கிளம்பி வந்துடுவேன் ஏன்னா அச்ச உணர்வு படித்து முடிச்சிட்டோம் திரைப்பட கல்லூரியில் மாணவன் ஆயிட்டோம் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பயங்கர பயம் ஒன்று இருக்கும் என்னை விட அதிகமாக நேசித்தவரை என்னுடைய தகப்பனார் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன் நான் பார்த்து சார் ஷூட்டிங்கில் இருக்கேன் இந்த வாகினி ஸ்டுடியோவில் நைட்டு வந்து லேட் ஆகும் சார்னு சொல்கிறாங்க நான் பரவாயில்லைன்னு விட்டுட்டு பரவாயில்ல சார் எவ்வளோ நேராகவும் ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சார் அப்படி சார் பரவாயில்ல லெவன் லெவன் தேர்ட்டி ஆனாலும் பரவாயில்ல அப்படி ஒரு நாள் திடீர்னு வந்து ஒரு அஸ்ட்ரோட்டு வந்து சார் உங்களுக்கு முடிஞ்சிது சார் அப்படின்றார் முடிஞ்சது அப்படின்னு எட்டரை மணி இருக்கும் ஒம்பது மணி இருக்கும் முடிஞ்சது அப்படின்னு முடிஞ்சிச்சு சார் உங்களுக்கு முடிஞ்சு சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு டவுட் கன்ஃபார்ம் பண்ணுறேன் முடிஞ்சிச்சு சார்ன்னு சொல்கிறாங்க சரி சார் தேங்க் யூ சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு பார்த்து சார் சொல்கிறேன் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வரேன் திரும்ப ஒரு ஒரு அசிலேட்டு ஓடி வரார் ஓடி வந்து சார் நாளைக்கு நாலிக்கு டேட்டு கேட்டிருந்தோம் உங்கள் கிட்டே அந்த டேட்டு நாளைக்கு வேணாம் சார் ஃப்ரீ பண்ணுறாரு என்ன நாளைக்கு வேணாம்மா உங்களுக்கு வேண்டாம் அப்படியா சார் நாலன்க்கு நாலிக்கு வேண்டாம் சார் ஸோ நைஸ் தேங்க்யூ இன்னொரு ஃபோன் வருது எனக்கு அதில் என் தகப்பனார் தவறிட்டார் அப்படின்னு ஸோ அவர் எவ்வளோ சினிமாவை நேசிச்சிருக்காரு அவருடைய சாவுக்கு நான் போகணுன்றதுக்காக எனக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடியே என்னை வந்து சினிமாவிலேருந்து என்னை வந்து என்னை வந்து ரிலீஃப் பண்ணிவிட்டு டூ டேஸ்க்கு அவருக்கு நான் அவர் கூட அவர் டெட் பாடி கூட இருக்கணுன்றதுக்காக டூ டேஸ்க்கு எனக்கு ஷூட்டிங்கே என்னை விட்டுட்டு என்னை விட அதிகமாக நேசித்தவர் என்னுடைய தகப்பனார் என்று எனக்கு தெரிகிறது என்னோட அதிகமாக நேசித்தவருங்கப்பா இவன் இருந்தால் இந்த இந்த திரையுலகம் நன்றா நான் இன்றைக்கு நடிகராக நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அப்புறம் ஒரு காரணம் இதெல்லாம் வந்து அன்றைக்கு நைட் பௌர்ணமி தான் அந்த பௌர்ணமி விழா நடக்குது இந்த பாமக விழா நடக்கு இந்த விழாக்கு நான் போயிட்டு அந்த விழா தாண்டி தான் மகாபிள வழியா இந்த பக்கம் போனால் ஈஸியாக போயிடலாம் ஸோ நான் வீட்டுக்கு போயிட்டு தான் கிளம்பி போறேன் அப்பப்போ எங்கள் தகப்பனாரோட டெட் பாடியை பாக்குறேன் பார்த்துட்டு நான் சொன்ன ஒரே விஷயம் உங்க கூட இருக்குன்றதுக்காக ஷூட்டிங்கெல்லாம் எனக்கு ஃப்ரீ பண்ணீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன் என் தகப்பனார்ட்டு மறைந்த மறைந்த என்னுடைய தகப்பனார் அப்பா இதெல்லாம் இதெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க ஒரு பெரிய நடிகராக இருந்தால் பெரிய விஷயமா மாறும் இன்னைக்கு ஆர்கே செல்லு செல்லமணி சார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு சராசரி நடிகன் ஒரு இன்னைக்கு எங்களை முடிவு பண்றது என்ன முடிவு பண்ணுறது குறிப்பாக சொல்லலாம் எனக்கு போ போட்டியே இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்கள் இந்த படம் பார்த்தீங்களா மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி இந்த இந்த இடத்துக்கு என்னை தள்ளிவிட்டது யாருன்னு நினைக்கிறீங்க முதுபூர காயம் சார் ரத்தம் வடுக்கல் என்னை குத்தி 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 கொலை பண்ணிட்டாங்க என்னை வந்து ஒரு படம் வீட்டுக்கு வந்து பேசுவாங்க பேசிட்டு போவாங்க பேசி அந்த படம் அந்த படம் வந்து மிஸ் ஆகும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் யார் காரணம் என்று சொன்னால் அந்த படத்தோடைய கதாநாயகனாக இருக்கலாம் யாராவது ஒருத்தவங்க இருக்கலாம் அவங்க முடிவு பண்ணுவாங்க இந்த கேரக்டருக்கு இவர் தான் கரெக்டாக இருக்கும் வேற யாராவது வேணாம் ஸோ இந்த இடத்துக்கு என்னை தள்ளி விட்டுறதற்கு வேறு வழியும் தெரியல சார் எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் வேற வழி தெரியல உண்மையாகவே இந்த மெட்ராஸ்கா இந்த படத்தில் நான் லீட் ரோலை பண்ணியிருக்கேன் ஆஃப்கோர்ஸ் லீட் ரோல் கதையின் கதாநாயகன் கிடையாது கதையினுடைய நாயகன் அவ்வளவுதான் ஸோ அதனால வந்து செய்து வந்து கலையை கலையாக பாருங்கள் இன்னைக்கு வந்து ஒரு என்னுடைய சகோதரி ஒருத்தங்க பேசினாங்க ரொம்ப நேர்மையான பேச்சு நானும் ரசித்தேன் அந்த பேச்சை திரையுலகத்தில் இன்றைக்கு நாம் படுகிற கஷ்டம் இன்றைக்கி நமக்கு நமக்குன்னு ஒருத்தர் என்ன அப்படின்னா ஒரு நூறு பேர் இருக்கும் அதில் பத்து பேர் தான் வேணும்னா பத்து பேர் சூஸ் பண்ணுற இடத்துல ஒரு ஒருத்தங்க இருக்காங்க அதனால் செய்து ஆர்கே சொல்லுமணி போல உதயகுமார் போல பேரரசு போல் பேரரசுலாம் வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இயக்குனர் தான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் நம்மளுடைய சாபக்கேடாக என்ன காரணம் தெரியல ஒதுக்கி வச்சுட்டு இந்த பக்கம் ஒருத்தரை செலக்ட் பண்ணுறோம் நம்ம ஸோ அதுலேயும் மிங்கிள் பண்ணி போயிட்டே இருக்கோம் இந்த ஓடுற குதிரை என்றைக்குமே ஓடுன்ற மாதிரி அதில் அதில் வந்து தாண்டி போயிட்டுருக்கோம் பார்த்துட்டு ஸோ அதனால் இந்த படத்தில் இந்த படத்தில் வந்து மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி நாங்கள் வந்து குறித்த நேரத்துக்கு முடித்தோன்னா அதுக்கு முதல் காரணம் என்னுடைய இயக்குனர் எனக்கு டைமே கொடுக்க மாட்டார் எனக்கு டைம் கொடுக்காம அவர் ப்ராமண்டிங் பண்ணுறத நான் பேசுவேன் அது இது ஒரு சீனாக இருக்கும் நானும் முனிஷ்காந்தெல்லாம் பண்ணியிருப்போம் இந்த சீனாக இருக்கும் நான் சொன்னேன் நீங்கள் பேசுங்க நீங்கள் பேச பேச நான் எடுத்து பேசுகிறேன் தெலுங்கு படம் பண்ணி எனக்கு பழக்கம் அதனால் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ப்ராமன் பண்ணுவார் மழை வேற இருக்கு மழை பெய்யும்போது மழையில் அந்த சீன் எடுத்துட்டு இருக்கோம் முடிச்சாகணும் முடிச்சுட்டு போகணும் உடனே நாங்கள் உடனே போகணும் ஒன் ஹவர்ல ஷிஃப்டிங் ஒரு நாளைக்கு அஞ்சு சீன் ஆறு சீன் எடுப்பாரு டேரக்டர் இவருக்காக நாங்களும் நானும் ஒத்துழைச்சு இவருக்காக என்ன பரவாயில்ல சார் பரவாயில்ல நீங்களே பண்ணுங்க நீங்களே பண்ணுங்க இந்த ஆனந்தராஜ் தான் இந்த படத்துல பார்ப்பீங்க நீங்க இதுல வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்டான கதை இந்த கதை கலம்பு ரொம்ப புதுசாக இருக்கும் இது நல்ல படம் என்று உங்களுக்கு தோண்டினால் உங்கள் மனசாட்சிக்கு தோண்டினா நீங்கள் நல்ல படம்னு எழுதுங்க கண்டிப்பா வந்து என் பத்திரிக்கை நண்பர்கள் இந்த ஊடக சமுதாயம் வந்து நாலு தூணில் ஒரு தூண் மாதிரி நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறது தான் இன்றைக்கி ஒரு நல்ல படமா கெட்ட படமா நல்ல படம் நல்ல படம் என்று நாங்கள் எடுத்திருக்கிறோம் நல்ல படத்தை நீங்களும் வரவேற்புன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இந்த படத்திற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு எனக்கு காசு கொடுத்த தயாரிப்பாளர்லேருந்து காஃபி கொடுத்த தயாரிப்பு நிர்வாகி வரை இன்றைக்கு இருந்து இன்னைக்கு பிஆர்ஓல இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தின என்னுடைய சகோதரி ரோகிணி அவங்க உள்ள சொன்னாங்க பேரை மறந்துட்டு என்னுடைய ப பாருங்க என்னுடைய மகளாக நடிச்சாங்க அவங்க படத்தில் ஆனால் அவங்க பேரே நான் இன்னும் ஞாபகம் வச்சுக்கல பேர் கேட்டு கேட்டு ஞாபகம் வச்சுக்க ஆராதரான் பேர் சொன்னாங்க அவங்க எங்கிட்ட இப்போ தான் பேரே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அது என்ன பண்ணுறது சொல்லி பார்க்கலாம் நம்மள தேங்க்யூ ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் இது வந்து உங்களை உங்களுடைய உங்களுடைய நாங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து உங்களுடைய கைத்தட்டலும் வரவேற்பும் தான் இதை நான் பேசின ஒரு கலைஞனுக்கு உங்களை போன்ற ஒரு நல்ல வார்த்தை நல்ல மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை நாங்கள் வந்து பழகிட்டோம் நல்ல படமா கெட்ட படமா நல்லா ஓடிச்சுன்னா நல்லா ஓடிச்சு ஓகே வேறு வேலையை பார்க்கலாம் நல்லா ஓடலனாலும் அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படி நினைச்சிட்டு போகிற மாதிரி நாங்கள் நினச்சிட்டு போயிட்டே இருப்போம் அந்த மாதிரி நல்ல படம் இதை வாழ்த்தணும் வரவேற்கணும் என்று உங்களோடு கேட்டுக்கொண்டு இந்த படத்திற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்